தமிழக ரேஷன் கடையில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் நிரப்புவது குறித்து தமிழக அரசு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக தமிழகம் முழுவதும் நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட விற்பனையாளர்கள் மற்றும் கட்டுநர் பணிக்கான காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது திருச்சி டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட். இதே மாதிரி தமிழகம் முழுவதுமே அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் கூட்டுறவு சங்கங்களில் பதிவாளர்களின் கட்டுப்பாட்டில் உள்ள கூட்டுறவு சங்கங்களால் நடத்தப்படும் நியாய விலை கடைகளில் காலி பணியிடங்கள் உள்ளன. திருச்சியை பொறுத்தவரைக்கும் இருநூத்தி ஒரு விற்பனையாளர்களும் முப்பது கட்டுநர் பணிகளுக்கும் நேரடி நியமனம் செய்யப்பட உள்ளது. அதற்கான விண்ணப்பங்கள் தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பம் பெறப்படுகிறது. இதற்கு அப்ளை பண்ணுவதற்கு official website D R B R T Y dot in என்ற இணையதளத்தின் மூலம் பதினான்கு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்குள் சரியாக மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்குள் விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. இந்த விண்ணப்பத்தை நேரடியாக மத்திய கூட்டுறவு வங்கி தலைமையகம் மற்றும் கிளை அலுவலகங்களில் விண்ணப்பம் வாங்கிக் கொள்ளலாம். அதே போன்று ஆன்லைன்ல இருந்து டவுன்லோட் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. விண்ணப்பிப்பதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் டிஆர்பிடிஎஸ் திருச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அட் ஜிமெயில் டாட் காம் என்ற இமெயில் மூலமாகவும் அல்லது zero four three one two four two four one seven zero என்ற தொலைபேசி எண் வாயிலாகவும் தொடர்பு கொண்டு சந்தேகங்களை கேட்கலாம். அலுவலக நேரத்தில் தொடர்பு கொள்ளலாம் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. மொத்தமாக தமிழகம் முழுவதும் நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. ரேஷன் கடை வேலைக்காக காத்திருப்பவங்க கண்டிப்பாக விண்ணப்பிங்க. விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் நவம்பர் பதினான்கு மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை.